நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்மை எல்லாம் வரவேற்று பேசிய இளமகிழன் அவர்கள் பேசும் பொழுது தன்னுடைய அரசியல் பயணத்தை பற்றி, எத்தனை ஆண்டுகளாக கழகத்தோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பற்றி இங்கே எடுத்து சொன்னார். அவர் அரசியல் வாழ்வும் எனக்கு அவரை அத்தனை ஆண்டுகள் தெரியும் என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் மூர்த்தி அவர்களோடு அவருடைய செயல்பாடுகளை பற்றி இங்கே பதிவு செய்தார். அதே நேரத்திலே வாழ்க்கையிலே எனக்கு எத்தனை ஏற்றத்தாழ்வுகள், சோதனைகள் என்று வந்த அந்த காலகட்டத்திலும் என்னோடு நின்ற ஒரு தம்பி இளமகிழன் என்பதை நான் இந்த மேடையிலே நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதிலே நம் அத்தனை பேருக்கும் பெருமையும், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கு ஒரு உவகையோடு வந்து இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே பேசிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார், இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பெண்கள் யாரை ஆதரிக்கிறார்களோ, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய சகோதரிகள் யார் ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும் என்று முடிவு செய்கிறார்களோ அவர்கள்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும், வர முடியும், ஆட்சி பொறுப்பேற்க முடியும் என்று. பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு மற்ற மா மாநிலங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண்கள் வாக்கு சதவிகிதம், பெண்களுடைய மக்கள் தொகை கணக்கை எடுத்துக்கொண்டால் பெண்கள் குறைவாக இருப்பார்கள், ஆண்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆனா தமிழ்நாட்டுல பெண்கள் யாராவது வெற்றி பெறணும்னா மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன், நீங்கெல்லாம் வெற்றி பெறணும்னா அது அவங்க கையில தான் இருக்கு இல்லையா? ஏன்னா அதிகமாக வாக்கு வைத்திருப்பது பெண்கள் தான். ஏனென்றால் திராவிட இயக்கம் என்பது பெண்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய இயக்கம். தந்தை பெரியார் தொடங்கி பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வரை தொடர்ந்து பெண்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம்.
பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வேண்டும் என்று குரல் கொடுத்தது திராவிட இயக்கம். அதை செய்து காட்டியது திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் கலைஞர் அவர்கள். அதுக்கு முன்னாடி பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கிடையாது, சொத்துல உரிமையே கிடையாது இல்லையா? போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அம்மா அப்பாவோட சொத்துல போய் பங்கு கேட்க முடியாது, உரிமை கிடையாது. கல்யாணம் பண்ணி போயிட்டாங்கன்னா திருப்பி வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா வரணும்னா கூட யோசிச்சுக்கிட்டே தான், நம்ம வீடு இல்லையே, நமக்குன்னு ஒரு வீடு இல்லையே என்று நினைக்கக்கூடிய நிலை. நமக்கு என்று வாழ்க்கை முழுவதும் உழைக்கிறோம், நம்ம பேர்ல ஒரு அரை சென்ட் இடம் கூட கிடையாது என்று உரிமையோடு நாம் கேட்க முடியாத ஒரு நிலை இருந்திருக்கிறது. ஆனால் அந்த நிலையை மாற்றி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொத்திலே சம உரிமை என்ற அந்த நிலையை கொண்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள். நீங்க போய் சொத்துல சம உரிமை பங்கு கேக்குறீங்களோ இல்லையோ, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி எல்லாம் நம்ம சகோதரி சொத்து கேட்பாங்கன்னு ஒரு மரியாதையோட உன்னை நடத்துறாங்க இல்லையா? அந்த மாற்றத்தை கொண்டு வந்தது அந்த சட்டம். அதே போல பெண்கள் படிக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பெருமையோடு எல்லா மேடையிலையும் சொல்றாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்ல நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக உழைக்கக்கூடிய, வேலைக்கு போகக்கூடிய மகளிர் இருப்பது தமிழ்நாட்டில் என்று பெருமையோடு சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய இடத்திற்கு நம்மை கொண்டு வருவதற்கு எத்தனை ஆண்டுகால உழைப்பு அதற்கு முன்னால் இருந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலகட்டத்துல பெண் பிள்ளைகளே வேணாம்னு நினைப்பாங்க இல்லையா? அதையெல்லாம் தாண்டி வீட்டுல இருக்க பொண்ணு படிச்சு என்ன ஆக போகுது, வீட்டுல இருந்தா போதும், ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டாம், ஏதோ ஒரு சமையலை சொல்லி கொடுத்து வீட்டு வேலையை சொல்லி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சா போதும் என்று ஒரு நிலை இருந்த பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள், நீ பத்தாவது வரைக்கும் படி, உனக்கு திருமண உதவி செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன முதலமைச்சர் தளபதி நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.
அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாம் தன்னுடைய குழந்தையை, தன்னுடைய பெண் குழந்தையை பத்தாவது வரை படிக்க வைத்தார்கள். பத்தாவது வந்துட்டாங்க, பள்ளி படிப்பு முடிக்கட்டும் என்று பனிரெண்டாவது முடித்து பள்ளி படிப்பை முடிக்கக்கூடிய நிலை தமிழ்நாடு முழுவதும் உருவானது. அதற்கு பிறகு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு இந்த பெண்கள் எல்லாம் படிச்சுட்டாங்க. ஆயிரம் கனவுகளோடு பள்ளி படிப்பை முடித்து விட்டு நான் கல்லூரிக்கு போய் படிக்கணும், கல்லூரிக்கு போய் படிக்கும் போது எனக்கு இன்னும் வேலை வாய்ப்புகள் அதிகமாகும், நான் தன்னம்பிக்கையோடு இருக்க முடியும், நான் சம்பாதிக்க வேண்டும், சொந்த காலில் நிக்கணும் என்று அந்த கனவுகளோடு இருந்த பொழுது அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னார்கள், இங்கே கல்லூரியிலே போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு வசதிகள் அற்ற பெண்களுக்கு அவங்க படிக்கக்கூடிய அந்த ஆண்டுகளிலே நான் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறேன். நீ யார்கிட்டையும் போய் கை நீட்டி நிக்க வேண்டாம், வீட்டுல ப பொருளாதார வசதி இல்லாதனால படிப்பை நிறுத்திடணும்னு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்ல, போயிட்டு வர பேருந்து செலவு கூட கிடையாது. ஏனென்றால் நமக்காக விடியல் பயண திட்டம் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு மகளிருக்கு பேருந்திலே பயணம் இலவசம் என்ற அந்த நிலையை உருவாக்கி காட்டியது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், நாள் முழுவதும் உழைக்கக்கூடிய சகோதரிகள், அவர்களுக்காக மகளிர் உரிமை திட்டத்தை கொண்டு வந்து ஆயிரம் ரூபாய் மாதம் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி இல்லையா? இப்படி பெண்களுக்காகவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்ற பெருமை நம் அத்தனை பேருக்கும் உள்ளது. ஆனா இன்று ஒன்றியத்திலே பேசிய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் கூட இதை பற்றி நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள். அங்கே ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி இன்னைக்கு யாரோட கூட்டணியில் இருக்காங்க? அதிமுகவோட. அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாற்றத்தை ஒன்றியத்திலே ஒரு சட்ட வடிவமாக மசோதாவாக கொண்டு வராங்க.
முதல்ல காங்கிரஸ் கூட்டணியிலே நம்முடைய ஆட்சி இருந்த பொழுது நாம் கொண்டு வந்த திட்டம் நூறு நாள் வேலை திட்டம் இல்லையா? கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்காக நூறு நாள் வேலை உறுதி செய்யக்கூடிய திட்டமாக கிராமப்புறங்களில் அதிகமாக அந்த திட்டத்தின் வழியாக பயன்பெற்றது பெண்கள். நூறு நாள் ஒரு ஆண்டுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும். இந்த பிஜேபி ஆட்சி ஒன்றியத்திலே டெல்லியில வந்த பிறகு யாருக்கும் நூறு நாள் வேலை கொடுக்கறது இல்லை. இந்தியா முழுவதும் அவங்க தான் சம்பளம் கொடுக்கணும். யாருக்கும் நூறு நாள் வேலை கொடுக்கறது இல்லை. நாடு முழுவதும் நாற்பது நாள் வேலை கொடுத்தாலே பெரிய விஷயம் என்ற ஒரு நிலையை கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது புதுசா கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதாவில் அது மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டம், வேலை உறுதி திட்டம். ஆனா மகாத்மா காந்தி பேரை எடுத்தாச்சு. வேற ஏதோ நமக்கு வாயில வராத ஒரு பேரா சொல்லி முடியறதுக்குள்ள நமக்கே தலை சுத்தம். அந்த அப்படிப்பட்ட ஒரு பேர். அந்த பேர்ல ராம் வரணும். அதுக்காக அந்த பேரை மாத்தினாங்க. சரி, பேரை மாத்தினவங்க திட்டத்தை அப்படியே வச்சாங்களா? இல்ல, அந்த திட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி இந்தியா முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள், கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய ஏழை மக்கள், கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய முதியோர், மாற்றுத்திறனாளிகள் என்று இவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை வழங்கி கொண்டிருந்த அந்த திட்டத்தை, நூறு நாள் திட்டத்தை நிறுத்தக்கூடிய, முற்றிலுமாக தடை செய்யக்கூடிய ஒரு மசோதாவை, சட்டத்தை அங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். நம்ம அதை தொடர்ந்து எதிர்த்திருக்கிறோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை என்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு அடிக்கடி ஒன்னே ஒண்ணுதான் கேட்பாரு, முதலமைச்சர் என்னோட ஒரே மேடையில ஏறி என்னோட விவாதிக்க வேண்டும் என்று. நான் ஒரே கேள்வி கேட்கிறேன், இந்த நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தை அழிக்கக்கூடிய வகையில கொண்டு வரப்பட்ட மசோதாவை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு எங்களுக்கு தெளிவா பதில் சொல்லுங்க. புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த மசோதாவை பத்தி எந்த கருத்தும் சொல்லல, எல்லாத்தையும் மாத்திருவாங்கிறாங்க. ஆனா கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய இந்த சகோதரிகள், என் கண் முன்னால் இருக்கக்கூடிய இந்த சகோதரிகளுக்கு வேலை தந்து கொண்டிருந்த ஒரு திட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு நிறுத்த துடித்து கொண்டிருக்கிறது.
இனிமேல வேலை, அதுவும் எப்படி விவசாய நாட்கள்ல எல்லாம் வேலை கொடுக்க மாட்டாங்களாம். அப்ப விவசாய நாட்கள் எப்படி கணிக்கப்படும்? விவசாய நாட்கள் அறுபது நாட்கள் வேலை இல்லைன்னா விவசாய அறுபது நாட்கள் ஒவ்வொரு நாளும் வேலை இருக்கா? விவசாயத்துல போய் கழனியில இறங்கி வேலை பார்க்க முடியுமா? அத்தனை நாளும் வேலை இருக்கா? இதை கூட புரிந்து கொள்ளாத ஒரு அரசு முற்றிலுமாக உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த வே நூறு நாள் வேலையை நிறுத்தணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அரசு அங்கே ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாஜக. நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்க கூடாது, டாக்டர் ஆக கூடாது, மருத்துவ கல்லூரியில இடம் கொடுக்க கூடாது என்று நினைத்து நீட் தேர்வுகளை கொண்டு வந்த அதே பிஜேபியோட கூட்டணி வைத்துக் கொண்டு அதிமுக இன்று தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனா அந்த பிஜேபி தான் ஏதோ இங்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சகோதரிகளையும் சகோதரர்களையும் இந்துக்களையும் நாங்க தான் பாதுகாப்போம் என்று சொல்லி இங்க மத கலவரங்களை உருவாக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள் சகோதரர்கள் தெளிவானவர்கள். நூறு நாள் வேலையில அதிகமா பாதிக்கப்பட போவது இந்துக்கள். ஏன்னா பெரும்பான்மையா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது இந்துக்கள். அந்த இந்துக்களுக்கெல்லாம் வேலை போகுதே தெரியலையா? எத்தனை இந்துக்கள், இந்து பெண்கள் அங்க இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்ல இதே வேலைக்கு சென்று கொண்டிருந்த ஹிந்து இளைஞர்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இவங்களுடைய வேலையெல்லாம் நிறுத்து இவங்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய பாஜக உடைய உண்மையான முகம் என்ன என்பதை ஒவ்வொரு முறையும் தோலிருத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். பாஜகவை ஒவ்வொரு முறையும் எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு என்று நாம் பெருமையோடு சொல்லிக் கொள்ள முடியும். தமிழ்நாட்டை ஒரு பாதுகாப்பாக இடமாக, பெண்களுடைய எதிர்காலத்தை பற்றி அக்கறைப்படக்கூடிய ஒரு ஆட்சியாக, இளைஞர்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஆட்சியாக தமிழ்நாட்டை நாம் மாற்ற வேண்டும். இந்த ஆட்சி தொடர வேண்டும். இந்த ஆட்சியின் தொடர்ச்சியிலேதான், நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய தொடர்ச்சியிலேதான் இந்த பாதுகாப்பு, இந்த இனத்தின் பாதுகாப்பு, நம் மொழியின் பாதுகாப்பு, நம் சுயமரியாதையின் பாதுகாப்பு, நம்முடைய இளைஞர்களின் எதிர்காலத்தின் பாதுகாப்பு இருக்கிறது இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வரக்கூடிய தேர்தலிலே நம்முடைய அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல நீங்க தீர்மானத்தோடு தான் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று இந்த சகோதரிகளின் முகங்களை பார்க்கும் பொழுது எனக்கு தெளிவாக தெரிகிறது. அந்த தீர்மானத்தை உறுதியோடு செய்து வெற்றியை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.